வெடிகுண்டு மிரட்டல். தாய்லாந்து பூகெட்டிலிருந்து டெல்லிக்கு வந்து கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானம் ஒன்று வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் விமானம் ஏஎல் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது தரையிறங்கப்பட்டதாகவும் விமான நிலையம் அவசரகால செயல்முறைகளை தொடக்கியுள்ளதாகவும் விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். உலகை உலுக்கிய பயங்கர விமான விபத்து. உலகம் முழுவதும் ஏராளமான பயணிக்கும் போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனர் விமானங்கள் எதிர்காலத்தில் ஒரு பெரும் விபத்துகளில் சிக்கும் என்று பலமுறை எடுத்துரைத்துள்ளதாக அமெரிக்க பொறியியலாளர் சாம் சலேபோர் தெரிவித்தார். நேற்றைய தினம் ஏர் இந்தியா விமான நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு விமானம் பயணித்த நான்கு நிமிடங்களில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் போர். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இன்று அதிகாலையில் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தொடர் தாக்குதலை தொடர்ந்து பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து இலங்கையர்களுக்கு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, அமைதியின்மை காரணமாக விமான பயணம் தடை செய்யப்பட்டுள்ளதால் இஸ்ரேலுக்கு வரும் மற்றும் புறப்படும் இலங்கையர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை தங்கள் விமான பயணங்களை தாமதப்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோர விபத்தில் உயிரிழந்த முன்னாள் முதல்வர். விமான விபத்தில் உயிரிழந்த முன்னாள் குஜராத் முதல்வரின் தனிப்பட்ட வாகனங்கள் அனைத்திலும் ஆயிரத்து இருநூற்றி ஆறு என்ற எண்ணே இருந்தது. அதை அவர் தான் தனது அதிர்ஷ்ட எண்ணாக நம்பினார். ஆனால் விதியும் அதே எண்ணை தேர்ந்தெடுத்தது. லண்டனில் உள்ள தனது மகனை காண அகமதாபாத்திலிருந்து விமானத்தில் சென்ற குஜராத் முன்னாள் தலைமை அமைச்சர் விஜய் ரூபானி அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தார். நேற்று பிற்பகல் குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள மேகனி நகரில் ஏர் இந்தியா விமானம் ஒன்று புறப்பட்ட சிறிது நேரத்திலே விபத்துக்குள்ளானது. சஜித் கட்சியின் பரிந்துரைக்கு ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் எதிர்ப்பு. கொழும்பு மாநகர முதல்வர் பதவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் ரிசா சாருக் நியமிக்கப்படுவதற்கு கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினரான ராம்சி டோனி எதிர்ப்பு தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டார். டிஎம்விபி கிழக்கில் செய்த படுகொலைகள். மக் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு மனித மனங்கள் இலகுவில் நம்ப தயங்குகின்ற பல படுகொலைகளையும் அட்டூழியங்களையும் கிழக்கில் செய்துள்ளது. அந்த வகையில் மனங்களை உலுக்கும் அச்சம் தரவல்ல சம்பவங்களை சுமந்து வருகின்றது இன்றைய உண்மையின் தரிசனம். இலங்கை அரசாங்கத்தின் ஒட்டுக்குழுவாக இருந்ததும் கருணாக்குழு பிள்ளையார் குழு என்று அழைக்கப்படுகின்றதுமான டிஎம்விபி அமைப்பு தான் அதன் அட்டூழியங்களை நிகழ்த்தியுள்ளது.
விக்னேஸ்வரின் சந்தர்ப்பவாத அரசியல். இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறிய விக்னேஸ்வரன் தற்போது அக்கட்சியுடன் ஒப்பந்தம் செய்துள்ளமை சந்தர்ப்பவாத அரசியல் என தமிழ் மக்கள் கூட்டணியில் இருந்து விலகிய உறுப்பினர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரன் மற்றும் சிவஞானம் போன்றவர்களால் முன்னெடுக்கப்பட்ட சதி செயற்பாடுகளால் தன்னால் தமிழ் தேசிய நீரோட்டத்தில் தொடர்ந்து செயற்பட முடியாதுள்ளது என்று காரணம் கூறி அக்கட்சியிலிருந்து விக்னேஸ்வரன் வெளியேறியுள்ளார். ஆபரேஷன் ரைசிங் லயன் அலை அலையாக வான்வழி தாக்குதல்கள், உயர் இராணுவ மற்றும் அரசியல் அதிகாரிகளை கொல்வது மற்றும் இராணுவ சொத்துக்களை குறிவைப்பது கடந்த ஆண்டு ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான இஸ்ரேலிய தாக்குதலை பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கக்கூடும். அதன் தொடர்ச்சியை ஆராய்ந்தால் ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் பரிச்சயமானதாக தெரிகிறது. இஸ்ரேல் தனது தாக்குதல்களை முன்கூட்டியே தாக்குதல்கள் என்று வடிவமைத்துள்ளது. இந்த தாக்குதலை அந்த நாடு தற்காப்பு நடவடிக்கை என்று கூறினாலும் தாக்குதல்களின் அளவும் தீவிரமும் நெதன்யாகு அரசாங்கம் ஈரானிய ஆட்சிக்கு எதிராக ஒரு வகையான தலை துண்டிக்கும் பிரச்சாரத்தை தொடங்குவதை கூறுகின்றது. யாழில் மூன்று ஆடுகளை திருடிய சந்தேக நபர் கைது. மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆறு ஆடுகளை திருடிய இருவர் நேற்றிரவு சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டு வாரங்களுக்கு முன்னர் சாவகச்சேரி தச்சன்தோப்பு பகுதியில் ஆறு ஆடுகள் களவாடப்பட்டு உள்ளன. இது குறித்து சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் நெறிப்படுத்தலின் கீழ் சாவகச்சேரி போலீஸ் நிலைய உப போலீஸ் பரிசோதகர் தலைமையிலான குழுவினர் இது குறித்து தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.